Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இதெல்லாம் பண்ணுறதுனால தாங்க என்னோடய வாழ்க்கையில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதாவது நான் நினச்சது எல்லாமே ஈஸியாக அடைய முடியுது. என்னோடய நோக்கங்களும் நான் என்ன நினைக்கிறேனோ அதை என்னால் பண்ண முடியுது. என் வாழ்க்கையில் எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி நான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் நல்லா சந்தோஷம் இருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னா அந்த ஒரு சில விஷயங்கள் நான் பண்ணுறேன் டெய்லியும். அந்த விஷயங்களை பண்ணுறதுனால தான் எல்லா கஷ்டம் கவலை எல்லாத்துலேருந்து வெளியில் வந்துட்டு சந்தோஷம் மட்டும்தான் என் என்னோடய வாழ்க்கையில் நினச்சி இருக்குது. அது என்னென்ன பண் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் கஷ்டம் கவலை எல்லாத்தையும் போக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் சந் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷத்தை மட்டும்தான் கொண்டு வரலாம். ஓகேங்களா? இப்போ என்னங்கிறத பார்க்கலாமா? ஓகேவா? காலையில் எழுந்திரிச்ச உடனே நான் என்ன பண்ணுவேன்னா மூச்சு பயிற்சி பண்ணுவேங்க. அதாவது எந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் என்ன பண்ணுவேன்னா கண்ணை மூடி ஒரு கா என்ன ஒரு பால்கனியில் கூட உட்காந்துக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னா ஜன்னலோர உட்காந்துட்டு என்ன பண்ணுவேன்னா மூச்சு பயிற்சி பண்ணுவேங்க. அதாவது மூச்சை நல்லா இழுத்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்து திரும்ப வந்து அதை வெளியில் விடுறது. அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் பண்ணுவேங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்ம தூக்கத்தில் பல கனவுகள், கெட்ட கனவுகள் அப்படிலாம் இருந்திருக்கும். ஏதாவது என்ன சொல்கிறதுன்னா பல பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். தூங்கி எழுந்திரிச்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இருந்தாலுமே அந்த மூச்சு வந்து நம்மளோட மூச்சு வந்து நல்லா ஃப்ரீயாக போ இருக்கணும், நம்ம மைண்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன், காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுவேங்க. இப்படி பண்ணுறதுனால எனக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஈஸியாகவும் அதை பிளான் பண்ணி நல்லாவும் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதுக்காக நான் வந்து டெய்லியும் மூச்சு பயிற்சி பண்ணுறேன். சரிங்களா? இப்படி பண்ணுறதுனால வந்து இந்த நம்மளோட சுவாசத்துக்கும் நம்மளோட எமோஷ்னல் இருக்குல்ல ஃபீலிங்ஸ்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. அதனால நம்ம ஏதாவது பயத்தில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயத்தை போக்குறதுக்கு இந்த மூச்சு பயிற்சி ஒரு முக்கியமானதாக இருக்குது. சரிங்களா? இப்போ ஏதாவது ஒரு பயம் இருக்குது, அப்போ இப்போ பயம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா நம்ம ப்ரெஷர் ஒன்று அதிகரிக்கும், ஒன்று குறையும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்ன பண்ணால் படபடப்பு நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படி இருக்கிறதப்ப என்ன பண்ணணும், அந்த மூச்சு பயிற்சி நம்ம ஃப்ரீயாக இருக்கணும், நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணால் நம்ம என்ன சொல்லணும், அப்படியே மூச்சு பயிற்சி பண்ணணும். சரிங்களா? மூச்சு பயிற்சி பண்ணும்போது என்னன்னா இது மாதிரி மூச்சை இழுத்து வெளியில் விடுறோம் அப்படின்னா அந்த பிபி வந்து நார்மல் ஆகி போயிடும். சரிங்களா? கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது, பிபி வந்து நார்மல் ஆயிரும். அப்படி இருக்கும்போது நம்ம எந்த வேலையுமே ஈஸியாக எளிமையாக பண்ணி முடிச்சிடலாம், தெளிவாகவும் பண்ணி முடிக்கலாம். சரிங்களா? அதனால டெய்லி எழுந்திரிச்சோன்னே முடிஞ்ச அளவு நீங்களும் மூச்சு பயிற்சி கொஞ்ச நேரம் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து நம்ம டெய்லி பண்ணலாம். நான் என்ன பண்ணுவேன்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் கை காலை நீட்டி மடக்கிறது, அப்புறம் குனிஞ்சி நிமிர்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து எந்திரிச்சோடனே மூச்சு பயிற்சி முடிஞ்சோடனே இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுவேங்க. அப்படி பண்ணுறதுனால என்னென்னா உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், சரிங்களா? அந்த சோம்பேறித்தனம் எந்திரிச்சோன்னே ஏன்டா எந்திரிக்கிறோம் அப்படின்னு இருக்குன்னு அந்த மாதிரி இருக்காது. கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆயிரும். நம்ம சுறுசுறுப்பாக இருந்தால் தான் எந்த வேலையுமே செய்ய முடியும். அப்படிங்கும்போது வந்து நான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுவேன். குனிஞ்சு நிமிர்ந்து எந்திரிக்கிறது, கை காலை ஆட்டுறது, நீட்டி மடக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து நான் பண்ணுவேன். அடுத்து வந்து யோகா பண்ணுவேங்க. யோகா பண்ணுறதுனால என்னன்னா என்ன சொல்கிறதுன்னா மனசு ஃப்ரீயாயிருங்க, சரிங்களா? அதாவது தியானம் இது பண்ணுறோம் பார்த்தீங்களா, மூச்சு பயிற்சி பண்ண மாதிரி யோகாவும் கொஞ்சம் நேரம் பண்ணோம் அப்படின்னா மைண்டு வந்து ஃப்ரீயாயிரும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எது எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே நம்ம ஃப்ரீயாக பண்ணலாம். ஈஸியாகவும் எந்த செயலை செஞ்சாலுமே ஈஸியாக பிளான் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் யோகா கொஞ்சம் நேரம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண சொல்லியிருக்கல. நான் இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா டெய்லி எழுந்திரிச்சுன்னு கொஞ்சம் நேரம் வந்து அதாவது நடக்கிறது தான். நான் பண்ணுறது வந்து சும்மா நடக்கிறது தான், சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் வந்து நடக்கிறது, போயிட்டு போயிட்டு வந்து அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்து நடந்துட்டு இருப்பேன், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஓடுற ஓடுறவங்களா இருந்தால் கொஞ்சம் ஓடுங்க. கொஞ்சம் உடம்பு குண்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஓடினீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அப்புறம் என்ன, சைக்கிள் ஓட தெரிஞ்சுச்சுன்னா சைக்கிள் போங்க. சைக்கிள் ஓட்டிகிட்டு போனீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல எக்ஸ எக்ஸசைஸு, சரிங்களா? அதனால் நான் வந்து நடந்துகிட்ருக்கேன், டெய்லியுமே நடக்கிறேன், சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னொரு விஷயம் என்னென்னா டெய்லி எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும், பாத்ரூம் போகணும். என்னடா இவ பாத்ரூம் போகிறதெல்லாம் இதில் வீடியோவில் சொல்கிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. பாத்ரூம் போகிறது வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே ஒரு அவசியமான ஒன்று. பாத்ரூம் அதிகமாக போனாலும் பிரச்சனை, கம்மியாக போனாலும் பிரச்சனை, சரிங்களா? அதனால் என்ன பண்ணணும், பாத்ரூம் டெய்லியும் போகணும். பாத்ரூம் நார்மலாக போகுதா என்னன்னு சொல்லி கவனிக்கணும், சரிங்களா? அதாவது ஃப்ரீயாக போகுதா, இல்லை கஷ்டமாக இருக்கா, இல்லை ஒழுங்காக போகிறது இல்லையா அப்படிங்கிறத கவனிக்கணும், சரிங்களா? ஒழுங்காக போகலை அப்படின்னா அது எதனால, நம்ம என்ன சாப்பிட்டோம், எதனால இப்படி போகலை அப்படிங்கிறத நம்ம கவனமாக வச்சுக்கணும், சரிங்களா? ஒருவேளை நம்மளோட நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து அது வந்து செரிமானம் ஆகாமல் இருக்கலாம், இல்லாட்டி அது செட் ஆகாமல் இருக்கலாம். அதனால கூட நம்மளுக்கு வந்து டைட்டாக கஷ்டமாக இருக்கும், ஒழுங்காக மோஷன் போகாது. ஒழுங்காக மோஷன் போகலை அப்படின்னாவே என்ன ஆகும்னா என்ன சொல்கிறதுன்னா பசி எடுக்காது, நம்ம ஃப்ரீயாகவே இருக்க முடியாது. அதனால வந்து நம்ம சாப்பிட்றதுல வந்து கண்ட்ரோலாக இருந்துக்கணும், சரிங்களா? சே அது சேராத ஐட்டத்தை நம்ம எடுத்துக்கக்கூடாது. எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அது ஹெல்த்தியாக இருக்கிறத விட அளவோடு சாப்பிடணும். எதுனாலும் கிடைச்சது மட்டும் லாபங்கிற மாதிரி முடிஞ்ச அளவு சாப்பிடக்கூடாது, சரிங்களா? ஒரு அளவோடு நம்ம சாப்பாட்டை வச்சுக்கணும், சரிங்களா? ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கணும், அளவோடு இருக்கணும், சரிங்களா? அது வந்து என்னன்னா எப்பயுமே தூங்குறதுக்கு ஒரு மூணு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து டின்னர் முடிக்க பழகிக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம ச செரிமானத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அப்படிங்கும்போது தூங்குறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே, இப்போ பத்து மணிக்கு தூங்குறோம் அப்படின்னா இப்போ ஒரு எட்டு மணி ஏழு மணி அப்படிங்கும்போதெல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடணும். அப்படி சாப்பிட்டா தான் அதுக்கு செரிமானத்துக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். சரிங்களா? நிறைய தண்ணி குடிக்கணுங்க. எல்லாருமே தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய தண்ணி குடிக்கணும். சரிங்களா? தண்ணி குடித்தாதான், முடிஞ்ச அளவு தண்ணி குடித்தாதான் நம்மளோட என்ன சொல்லணும்னா எனர்ஜிக்கு அதுதான். சரிங்களா? தண்ணி நிறையா குடிங்க, எல்லாருமே குடிங்க, குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்து வந்து என்னன்னா நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்தணும். ஏ நம்ம மனசை பக்குவப்படுத்த, அது எப்படி நம்ம மனசை பக்குவப்படுத்தணும்னா எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணினாலும் வந்து பொறுமையாக நிதானமாக யோசிச்சு கவனம் கவனமாக பண்ணணும். சரிங்களா? ஏனோ தானோன்னு எடுத்தேன் கவுத்தேன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே ப பண்ணக்கூடாது. சரிங்களா? அது வந்து தேவையில்லாத விஷயத்துல தான் முடியும். நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். சரிங்களா? நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம மனசை மாற்றிக்கணும். சரிங்களா? நான் நல்லது எது கெட்டது எது, நல்ல விஷயங்களை பண்ணணும் கெட்ட விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம மனசுக்கு தெரியணும். அதுக்கு நம்ம தான் அதை பக்குவப்படுத்திக்கணும். சரிங்களா? அடுத்து என்னென்னா நம்மளோட ஆசைகளையும் நம்மளோட நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், அந்த ஆசைகளை வந்து நிறைவேற்றணும். நம்மளோட நோக்கங்கள் குறிக்கோள் இருக்கும் மத்தியா, இந்த விஷயத்தை நம்ம அடைக்கணும், இந்த விஷயத்தை நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை போய் கொண்டு போய் சேர்க்க, இப்போ நியூஸ்லாம் ஒரு விஷயத்தை நம்ம பரப்பணும் அப்படிங்கும்போது ஒருத்தவங்களுக்கு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் நம்மளோட நோக்கங்களை வந்து வெளியில் பரப்பணும், கொடுக்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்னன்னா முக்கியம் வந்து தைரியம் தாங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதை தைரியமாக எடுத்து செய்யணும். சரிங்களா? தைரியமாக பண்ணலை அப்படின்னாவே எந்த ஒரு நோக்கத்தையுமே நம்ம வந்து சரியாக முடிக்க முடியாது, நம்ம நம்மளோட ஆசைகளும் நிறைவேறாது. அதனால வந்து என்ன பண்ணணும், நம்மளோட தைரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பயத்தை போக்கணும். சரிங்களா? பயத்தை போக்கிட்டு தைரியமாக இருக்கணும். அடுத்து வந்து என்ன அப்படின்னா நம்மளோட கவலைகள் கவலைகள் இருக்குது அப்படின்னா அந்த கவலைகளை வந்து மறக்கணும்னா நம்மளுக்கு வந்து கவனமாக, அதாவது மூச்சு பயிற்சி பண்ணணும். சரிங்களா? மூச்சு பயிற்சி பண்ணோம்னா தான் நம்மளோட கவலைகள் எல்லாமே மாறும். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மக்களை சம்பாதிக்கணும். நம்ம ஒரு நம்மளை மதிக்கணும், நம்ம ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும், எல்லாரும் நம்மளை தேடி வரணும் அப்படின்னு நினச்சோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மக்களை சம்பாதிக்கணும். மக்களை சம்பாதிக்கணும்னா நல்ல குணம் இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் மக்களை வந்து நம்ம சம்பாதிக்க முடியும். எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. அடுத்து வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். எந்த முடிவு எடுத்தாலும் என்னால் பண்ண முடியும், நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மனப்பான்மையை வச்சுருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து அதற்கான உழைப்பு வேணும். உழைப்பு இருந்தால் தான் எப்பயுமே ச உயர முடியும். சரிங்களா? உழைப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா எந்த விஷயத்துலையும் நம்ம முன்னேற முடியாது. அதனால உழைக்கணும். உழைச்சோம்னா கண்டிப்பாக உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும். சரிங்களா? இந்த எல்லா குணங்களும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஆசைகளும் நிறைவேறும், உங்களோட நோக்கங்களும் நிறைவேறும். சரிங்களா? அதனால் இந்த நான் பண்ணியிருக்க இந்த விஷயங்கள்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் முன்னேறுவீங்க, ஜெயிப்பீங்க. ஓகேங்களா? Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் டைமில் போடுறேன். டெய்லி ஷார்ட்ஸ் போடுறேன். அது ஈவினிங் டைமில். லைவ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுட்ருக்கேன் மதியத்தில், அதையும் பாருங்கள். ஓகேங்களா? Thank you.